உறுதி அந்த ரத்தம். உயிர் காப்பது உயர்வானது, விலைமதிப்பற்றது. அதன் மாண்பினை, பெருமைதனை, சிறப்பினை தங்கள் பாணியில் நடித்து காட்ட வருகின்றார்கள் நம் கல்வி நிலைய கண்ணின் மணிகள். தமிழ் குறுநாடகம். சமூக காட்சிகள் கற்பனை, சரித்திர காட்சிகள் வரலாற்றிலிருந்து எடுக்கப்பட்டவை. பார்ப்போமா?
சாதனைகள் பல புரிந்து கொண்டிருக்கும் பெருமை மிக்க
புகழ்மிக்க நமது பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் இக் முதல் கௌவரையுள்ள வணக்கங்களும் வரவேற்புகளும்.
ஆ முதல் அக் வரை யாவர்க்கும் கூட்டுறவுகள்
கூட்டுறவுகள் கூட்டுறவுகள் ஒரு சிறந்த உலகை உருவாக்குகின்றன. ஆம், உண்மை என நிரூபிக்க வருகின்றது
ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளி மாணவிகள் பெருமையுடன் வழங்கும்
இந்திய ரத்தம்.
பெரியவர் பேரு அம்மாசி. இந்திய நாடும் விவசாயமும் இவருக்கு ரெண்டு கண்கள். பெரியவருக்கு உலகம்னா அது தோசை சுடுறாங்களே மருமக லட்சுமியும் குழந்தைங்க பிரியா திவ்யா இவங்க மட்டும்தான். குணத்துல பெரியவர் குழந்தை மாதிரி. ஆனா கோவோன்னு வந்துட்டா பத்தாவது நிமிஷம் நீங்களே பார்க்க தானே போறீங்க.
மருமக லக்ஷ்மி வெரி நைஸ் கேரக்டர். எட்டாவது படிச்சவங்க. இவங்களுக்கு உலகம்னா இந்த பெரியவரும் இந்த குழந்தைங்களும் தான்.
பெரியவ பிரியா சிக்ஸ்த் படிக்கிறா. School pupil leader, first rank, presence of mind அதிகம் உள்ளவ. ஆனா என்ன சரியான வாயாடி. புது கவிதை சொல்லுவா, கொல்லுவா.
சின்னவ திவ்யா ஃபோர்த் படிக்கிறா. ஜாக்கி சான், ப்ரூஸ்லி இவங்க ஃபேன். வானரம் உயிரெழுத்துக்கள்ல ரெண்டு எழுத்து இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாங்க ஆ உ ஆ உ.
இந்த குழந்தைங்களுக்கு உலகம்னா அது அம்மாவும் தாத்தாவும் மட்டும்தான். அப்படின்னா அப்பா சாரிங்க, ராணுவ வீரரான அவரு நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணிட்டாரு. ஆமாங்க, ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த சோகம் குழந்தைங்களை தாக்கிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுன்னா பாத்துருவோமா?
ஏய், இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் என்னடி வேணும்?
கதை, சண்டைகள் நிறைந்த
எஸ் ஸ்டோரி, பயங்கரமான ஆக்ஷன் ஸ்டோரி.
ஸ்கூல்ல இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு வந்திருக்க காரியத்துக்கு கதை சொல்ல போறதில்ல, நல்ல உத கொடுக்க போறேன்.
ஆ கேட்டோம் காதை, விழுமா மூதை, வாங்குவோம் அதை,
கதை ஓதை ஆதை
வரேன் வரேன், சுட வச்ச கரண்டி எடுத்துட்டு இப்ப வரேன்.
கவிதை
வருமாம் கரண்டி,
அடிவில போறது கேரண்டி.
சும்மா காட்ட வேண்டாம் பூச்சாண்டி.
பூச்சாண்டி காட்டுறேனா உங்களை?
தாயி, இதுக்கு ரெண்டும் உன்கிட்ட தமாசு பண்ணுதுகடா.
அப்பா நகருங்க, சூடு வச்சாதான் அடங்கு வாழுங்க.
ஓ, போடுவீர்களோ சூடு?
வேண்டாம், கரண்டி சூடா இருக்கு.
ஏன்?
தாயி, நீ போய் தோசை சுடுமா, இதுங்களை நான் பாத்துக்கிறேன். பட்டுக்கிட்டீங்களா? இப்ப உங்களுக்கு கதை தானே வேணும்?
தாத்தா
தாத்தா கதை நீ சொல்ல போறியா?
ஆ ஆ கதை ஆமா சாமி, இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கதை.
கொன்றுவோம்.
அது
கதைய சொல்ற கதை. கதை நம்பர் ஒன்.
டடா டடா டடா.
தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய மாமன்னர் ராஜ ராஜ சோழன்.
பப பப பப.
ஐயோ, எதிரிகள் தலை மீது கல் வைத்தோம், சுமக்க வைத்தோம், தமிழகம் கொணர்ந்தோம். விண்ணவர் மன்னவர் வியந்து பார்க்க இதோ பிரகதீஸ்வரர் ஆலயம் தயார் தயார் தயார்.
கதை நம்பர் டூ.
உண்மையை மட்டும் பேசினாரே நாடு போச்சு.
மனைவி மகனை இழந்தாரு.
யாரு? ஹரிச்சந்திர மகாராஜா.
பப பப பப.
உண்மையை பேசி வாழ்க்கையை நடத்துவது அது எளிதான காரியம் அல்ல. ஆனால் சத்தியத்தை பேசி வாழ்க்கையை நடத்துவது வரம். ஆம், சொன்ன சொல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற உயிரையும் தரலாம்.
கதை நம்பர் த்ரீ.
சாப்பிட்டா மரணமே வராது. அப்படி ஒரு நெல்லிக்கனி கிடைச்சது மன்னர் அதியமானுக்கு.
யாருக்கு? என்ன செஞ்சாரு?
அவ்வை பாட்டிக்கு தூக்கி கொடுத்தாரு.
பப, பப, பப.
மன்னா, நின் செயல் என்னை மலைக்க வைக்கிறது.
அன்னையே, நிலமது உள்ள வரை நீடூழி வாழ்ந்து தமிழ் அமுதை யாவரும் பருகிடச் செய்யுங்கள்.
வாழ்க பல்லாண்டு.
கதை நம்பர் போர். பகைவர்கள் பயந்துட படை நடத்தி பல நாடுகளை வென்றான்.
ஐயோ, இறுதி யாத்திரை.
இருகை விரித்து காட்டி எதுவும் நிலை இல்லை என சொன்னான் மாவீரன் அலெக்சாண்டர்.
பப, பப, பப.
வெற்றி, வெற்றி, வெற்றி! எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. ஹ! மாவீரன் அலெக்சாண்டர் என்றாலே வெற்றிதான்.
கதை நம்பர் ஃபைவ். அம்மாடி, ஷோ கீப் குவைட். முயற்சி செஞ்சா ஜெயிச்சிடுவோம்.
உதாரணம்,
எனிமீஸ் நாட்டை புடிச்சாங்க, படை எடுத்தாரு.
தோற்று போனாரு.
ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, பதினேழு முறை.
பப, பப, பப.
நான் நாடு இழந்தேன், நம்பிக்கையை இழக்கவில்லை. கூடு கட்டிய சிலந்தி, அதன் முயற்சி என்னை பாதித்தது. நானும் முயற்சி செய்தேன். இன்ஷா அல்லாவின் அருளால் பதினெட்டாவது முறை வென்றேன்.
பிரமாதம். டாப். இரு இரு.
என்ன இருக்கு? சொன்னியே தெனாலிராமன்.
தமாசான ஆளு, புத்திசாலி.
நாட்டை காப்பாத்த நாட்டியக்காரி கூட போட்டி போட்டாரு.
ட்ரிக்கை யூஸ் பண்ணாரு, நாட்டை ஜெயிச்சாரு.
என்ன ஆச்சு? பப, பப, பப.
அட அட அட, என் பட்டு குட்டிங்களா, கதை இன்னும் இருக்கு.
அவசரப்படாத. என்ன கதை? நீ சொன்ன கதை தான். மாட்டுக்காக மகனையே தேர் சக்கரத்தில் தள்ளி கொன்ற மனு நீதி சோழன்.
என் மகன் செய்தது பெரும் குற்றம், பிழை, தவறு. அதனால்தான் தண்டித்தேன். நீதி என்பது அனைத்து உயிர்களுக்கும் சமம்தானே.
இன்னும் கதை இருக்குல்ல. நீதி தவறியதால் உயிர் விட்ட பாண்டிய நெடுஞ்செழியன்.
சிலம்பின் பரல்கள் அவை முத்துக்களா மாணிக்கங்களா என ஆராயாது கோவலனை கொன்றேனே, நீதி தவறி நின்றேனே. பரிசு மரணம், என் மரணம்.
கண்ணுங்களா பட்டுங்களா சொல்லு, மறக்காம அப்படியே ஞாபகம் வச்சிருக்கீங்களே, எப்படிடா? வேணும். ஓஹோ, பட்டு குட்டிங்களா, புது கதை வேணுமா?
எஸ், நியூ.
சுட சுட தோசை ரெடி, சாப்பிடுங்க.
புது கதை
சொல்றேன். ஆ தங்கம் செல்வி, உன் ஃப்ரெண்டு தானே?
க்ளோஸ் ஃப்ரெண்டு தாத்தா. அண்ணா இன்னில இருந்து அவ எனிமி.
ஏன்?
அப்பா இல்லாத பிள்ளைங்கன்னு திட்டினா தாத்தா.
அதுக்காக மூக்குல ரத்தம் வர அளவுக்கு அடிப்ப?
அடிக்கல, உட்டே குத்து.
தப்புடா கண்ணு.
தாத்தா.
இயேசு தெரியுமா?
கடவுள்.
அவரை சபிச்சாங்க. திட்டினாங்க, அடிச்சாங்க, முள்முடி வச்சாங்க, சிலுவைய சுமத்துனாங்க.
அப்ப கூட எல்லாரையும் மன்னிச்சாரா?
ஆமா தாத்தா, அவரு கிரேட்.
நெக்ஸ்ட் நியூ அன்னை தெரேசா தெரியுமா?
ஓ எஸ், அவங்க சூப்பர் கேரக்டர் தாத்தா.
அவங்க லைஃப்ல
லைஃப்ல
ஆ ஒரு தாட்டி ஒரு சேட்டு கிட்ட தானம் கேட்டாங்க.
கேட்காது கேட்காது. கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
சேட்டு நீட்னா அவங்க கையில காரி துப்பிட்டாரு.
Idiot, stupid.
இரு இரு, சிரிச்சுக்கிட்டே தெரசம்மா, ஐயா எனக்கு தர வேண்டியதை கொடுத்துட்டீங்க, சந்தோஷம். என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்கய்யா, அவங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்க சேட்டு கண் கலங்கி தான் கிட்ட இருந்த எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு.
கேக்க
சூப்பர்.
பொறுமை, சகிப்புத்தன்மை ஜெயிச்சுதா. காந்தி தெரியுமா?
நேஷன், தேச தந்தை.
தமிழ சொல்லுடா. அவரு பெரிய ஆளு தானே,
விஐபி தாத்தா.
அவரை பிடிக்காத ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி ஒரு முறை தான் வெறுப்ப காட்ட பூட்ஸ் காலால காந்தியை எட்டி உதைச்சான்.
வெள்ளக்கார
மைக்.
அட பாவி,
நாசமா போனவன்.
திரும்ப திரும்ப உதைக்கிறான்.
பாவி பாவி
படு பாவி.
காந்தி ஒரு காரியம் செஞ்சாரு.
காரியமா?
ஆமாடா, அந்த அதிகாரியோட ஒரு கால் ஜூவோட
ஷோரே
கட்ட கயிறு கலந்து தொங்க இவரை பிடிச்சு கட்டி விட்டாரு.
லேஸ்
சரி,
அந்த வெள்ளைக்கார அதிகாரி இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சரி, அப்புறம்
காந்திய அவனே கைய பிடிச்சு தூக்கி விட்டுட்டு ஜாரினா.
அது ஜாரி இல்ல, சாரி.
ஏதோ ஒரு ரீ நம்ம காந்தி தாத்தா உதைச்சவனே ஜாரி. ஆ, அந்த ரீய கேட்க வச்சாரா இல்லையா?
காந்தி தாத்தாவா கொக்கா?
அப்புறம் எல்லா உயிர்களையும் மதிக்கணும், தீங்கு செய்யாம அன்பு காட்டணும்னு ஒருத்தர் சொன்னாரே,
யாருன்னு எங்களுக்கு தெரியுமே?
யாரு?
கௌதம புத்தர்.
புத்தம் சரணம் கச்சாமி.
அதனால இனிமே நீங்க ரெண்டு பேரும்
யாரா இருந்தாலும் அன்பு காட்டுவோம்,
மன்னிச்சிடுவோம், எதிரின்னு பார்க்க மாட்டோம்,
காது கேட்
பொறுத்து போயிடுவோம்.
என் பட்டு குட்டிங்க. யாராடி?
தாத்தா காயம்.
திருட்டு பையனா? போட்டுக்க துணியும் ஆளும் ஒரு தினுசா இருக்கானே. டேய்
அப்பா தூ துமா சே தபா துயா.
எடுமா அந்த தடிய?
அப்பா இல்லப்பா.
திட்டாமா?
பிரியா நீ போய் எடுத்துட்டு வா.
ஃபர்ஸ்ட்
திவ்யா குட், போங்க ஃபாஸ்ட்.
தண்ணி கவர்.
ஆ இப்ப சொல்றா, யாரா நீ? ஆ ஆ புரியலையே.
ஊ சின்ன சின்ன சின்ன
அங்கிள், என் பேரு பிரியா, இந்தியன் இந்தியன். நீங்க you you you
சின்ன சின்ன. அப்பா இவரு சீன நாட்டை சேர்ந்தவராம்.
பேரு யாங் சுங்.
ஆஹா, இவன் வேற நாட்டுக்காரனா? போலீஸா சொல்லிவிடுவான்.
என்ன என்ன வேணும்?
குவா தடா உ படுத்தா.
ஓ, பசிக்குதா? தாகமா இருக்கா?
தம்பி வாங்கணுங்க, பத்தே நிமிஷம் போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் பிரியாணி போடுவாங்க. ஆ பட்டு உனக்கு
பரவாயில்ல அங்கிள், ஈட் ஈத்து ஈத்து.
பையன்
அடிக்கிறான்.
கண்ணு வைக்காத தாத்தா.
துயா துயா துஷ்.
புரியல.
துயா துயா துஷ்.
டேஸ்டா இருக்கான்.
எங்க அம்மா சமைச்சாவே
வேற லெவலா இருக்கும்.
ஊடா ஊடா பாடு துவா.
என் பேரு திவ்யா, தாத்தா அம்மாசி.
அம்மா பேரு லட்சுமி.
தயா தூ புட.
ஆ
தயா தயா தூ புட.
ஓஹோ, எங்க அப்பாவா?
ஆ ஆ தயா தயா.
அவரு சாமி கிட்ட போயிட்டாரு.
Military man, good man, clever, enemy, bomb throw.
எங்க டாடி பேரு இளங்கோ.
அப்பா, டாடி. அங்கிள், என்னாச்சு?
புரியல அங்கிள்.
தாயி, இவ என்னம்மா சொல்றா? நீ அம்மா
உங்க மகனை
மகனே
கொன்னது இவர்தானா?
அம்மாடி,
உங்க மகன் மேல குண்டு வீசுனது இவர்தானா?
பாத்தீங்களா? இவன் உங்க அப்பா கொன்னுட்டான். கண்ணுங்களா, செலவு தின்னாலே அப்பில்லாத பிள்ளைங்களே காண யாரு? இவன் இவன் தாமா. இவன விடக்கூடாதுமா. இவன் கொலைகாரன். இவனை கண்டும் துண்டுமா வெட்டி.
சரி, வெட்டு தாத்தா, வெட்டு.
வெட்டி போட்டு
பாத்தீங்களா, பெருசா கதையெல்லாம் சொன்ன, பொறுத்து போகணும் சொன்னியே தாத்தா.
மன்னிக்கணும், சகிச்சுக்கணும், புட்டு புட்டு வச்சியே.
புத்திமதி எல்லாம் சொன்னியே.
செல்லம் பட்டு, இவன் உங்க அப்பாவை
கொன்னுட்டாரு, தப்புதான். அதுக்காக நீ இவரை கொன்னுட்டா சரியா போயிடுமா?
சாமி கிட்ட போனப்ப திரும்பி வந்துருவாரா?
சொல்லு.
இந்த கிழவ மனசு தாங்கலையடா, துடிக்கிறடா.
துடிக்கும்.
ஆனா பொறுத்துக்கோ தாத்தா.
பிளீஸ் தாத்தா. இயேசுவா, காந்தியா, புத்தரா, அன்னை தெரசாவா, ஏ நம்ம அப்துல் கலாம் தாத்தா மாதிரி அந்த அவசரத்துக்கு நம்மால போக முடியாது.
ஆனா அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுவோமே தாத்தா.
என் உசுருங்களா தாத்தா, இப்ப என்னடா பண்ணணும்?
கையை எடு.
எழுதிட்டேன்.
அத போடு.
போட்டுட்டேன்டா.
எங்க தாத்தா?
எப்போ
தாத்தா, உன் மகனுக்கு அழுதா பிடிக்காது.
இல்ல, நான் அழ மாட்டேன். போதுமா?
பத்தானே ஊட்டி விடு.
சாமி,
ஊட்டி விடு.
டேய் சீனக்காரா, பாத்தியாடா எந்த ரத்தத்தை நீ குண்டு வீசி தெறிக்க வச்சியோ அந்த ரத்தத்துக்கு பிறந்ததுங்க. ஓ ரத்தத்தை தொடச்சி உனக்கு மருந்து போட்டு விட்டு உனக்கு ஊட்டவா சொல்லி உன் உசுர காப்பாத்த துடிக்குதுங்களே, இதுதானா எங்க இந்திய ரத்தத்தோட பெருமை. டேய், நீ நீ என் மகனை கொன்ன வேண்டாம், ஆனாலும் மன்னிச்சுட்டா.
பாரத மாதா கி ஜெய். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.